ஹவுசிங் போர்டு பிளாட்டு, அதாவது வீட்டு வசதி வாரியத்தால் ஹவுசிங் போர்டு பிளாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம வந்து 2000, 2005, இல்லை 1990 இப்படி வந்து நகர் ஊரமைப்பு இயக்ககத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட வீட்டு வசதி வாரியத்தில் இருக்கக்கூடிய பிளாட்டுகளை நம்ம ஏல முறையிலையோ இல்லை வந்து அலாட்மெண்ட்லேயோ நம்ம எடுத்திருப்போம். இப்போ அந்த மாதிரி எடுக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு 7ஆம் நம்பர் பிளாட்டு உதாரணத்துக்கு வந்து ராஜாங்கிற பேரில் இருக்குது, 8ஆம் நம்பர் பிளாட்டு வந்து கிருஷ்ணமூர்த்திங்கிற பேரில் இருக்குது, 10ஆம் நம்பர் பிளாட்டு வந்து மனோகரன் பேரில் இருக்குன்னா, இப்போ கேள்வி வந்து நாங்கள் 3 பேரும் சேர்ந்து ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டிக்கலாமா, எங்களுக்குள்ளே வந்து அதை வந்து சேர்த்து வந்து நாங்கள் வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் போய் ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டிக்கலாமான்னு அது கட்டிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டணும், இல்லை நாங்கள் ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் 7, 8, 9 இந்த 3 பேர் சேர்ந்து கிளப்பிங், அதுக்கு பேர் சேர்ப்பு, கிளப்பிங் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் முறையாக விண்ணப்பம் அளித்து இந்த மாதிரி நாங்கள் வந்து 7, 8, 9 நாங்கள் வந்து தனித்தனி பிளாட்டை வந்து நாங்கள் வந்து அலாட்மெண்ட்லேயோ இல்லை வந்து ஏல முறையிலையோ நான் வந்து ஹவுசிங் போர்டில் வீட்டு வசதி வாரியத்தால் நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். எங்களோட முகப்புல வந்து எங்களுக்கு வரக்கூடிய அணுகு சாலை வந்து 9 மீட்டர் ரோடு வருது, இல்லை 10 மீட்டர் ரோடு வருது, நாங்கள் வந்து கட்டடம் கட்ட போகிறோம், நான் இல்லை வந்து நாங்கள் வந்து இந்த பிளாட்டை வந்து சேர்த்து வந்து நாங்கள் ஒரு குடியிருப்பு அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட போகிறோம்னு சொல்லி நீங்கள் தாராளமாக அனுமதி பெற்றுக்கலாம். இதுக்கு பேர் வந்து சேர்ப்பு, கிளப்பிங். இப்போ ஸ்பிளிட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து குமாருன்னு ஒருத்தர் உதாரணத்துக்கு வச்சுங்களேன், குமாருங்கிறவர் வந்து ஒரு 30 சென்ட் ஒரு மொத்தமாக ஒரு பிளாட்டை வாங்குறாரு, ஹவுசிங் போர்டில் வந்து ஏல முறையிலே இல்லை அலாட்மெண்ட்டே வாங்குறாரு. அதை நீங்கள் பிரிக்கணும்னா தாராளமாக பிரிக்கலாம். அதுவும் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அனுமதி பெற்று நீங்கள் தாராளமாக பிரிச்சுக்கலாம். இல்லை அதுலேயே வந்து ஒரு 4 பிளாட் பிரிக்கணும், 5 பிளாட் பிரிக்கணும், அவங்ககிட்ட வந்து நகர் ஊரமைப்பு இயக்க அதிகாரிகிட்ட பேசிட்டு நீங்கள் ஒரு விண்ணப்பம் அளித்து அதை வந்து பிரிக்கிறது, அது பேர் வந்து ஸ்பிளிட்டிங் சொல்லுவாங்க. அது வந்து பிரிக்கிறது. ஒரு 30 சென்டை வந்து ஒரு ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவில் அமையும் ஒரு 30 சென்டை வந்து நீங்கள் பிரிக்கிறீங்கன்னா அதுக்கு பேர் ஸ்பிளிட்டிங்கு. அதை நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அனுமதி பெற்று நீங்கள் பிரிச்சுக்கலாம். இதுதான் வந்து ஸ்பிளிட்டிங் அண்டு வந்து கிளப்பிங், இந்த ரெண்டு விஷயத்துக்கும் உண்டானது. இதை வந்து நிறைய பேர் வந்து இந்த டவுட்ஸ் கேட்டீங்க, கிளப்பிங் பண்ணலாமா, ஸ்பிளிட் பண்ணலாமா, இல்லை வந்து 10 பேர் சேர்ந்து வந்து நாங்கள் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டலாமா, இல்லை 10 பேர் சேர்ந்து வந்து ஒரு கட்டட கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டலாமான்னா தாராளமாக கட்டலாம். அதுக்குரிய விண்ணப்பத்தை நீங்கள் வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் பதிவேற்றம் செஞ்சு நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம்.